Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு விடுதலைப்படை அப்படிங்கிற ஒரு அமைப்பை பற்றி பெரும்பாலான நண்பர்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழரசன் அவர்களை தலைமையாக கொண்டு செயல்பட்ட ஒரு அமைப்பு. 1980-84 காலகட்டங்களில் கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தில் அந்த அமைப்பு செயல்பட்டு வந்தது. முழுக்க முழுக்க புரட்சிகரமான கருத்துக்களை முன்வைத்து மக்களை அடிமை நிலையிலிருந்து மீட்டெடுத்து அவங்கள சுதந்திரமாக வாழ வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் உருவான ஒரு அமைப்பு. இந்த அமைப்புக்கு தமிழரசன் தலைவராக இருந்திருக்காரு. 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் முதல் நாளன்று நடந்த ஒரு வங்கி கொள்ளை முயற்சியில் அவரும் அவருடைய தோழர்கள் 5 பேரும் அடித்துக் கொல்லப்படுறாங்க. அதுக்கு பிறகு அந்த அமைப்புக்கு பலர் தலைவராக வந்தாங்க. ஆனால் அவர் தலைவராக இருந்த அந்த காலகட்டத்திலேயே அந்த அமைப்புக்கான சில கொள்கை முடிவுகளை அவர் எடுக்கிறார். ஒரு பக்கம் ஆயுத புரட்சி, இன்னொரு பக்கம் மக்கள் திரள் போராட்டங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு சில கோட்பாடுகளை வகுக்கிறாரு. மக்கள் திரள் கோட்பாடுகளை முன்னெடுக்கின்ற அந்த பொறுப்புக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் தலைவராக வரணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதை பற்றி தோழர்கள்ட்ட அவரெல்லாம் பேசும்போதும் கூட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலுமே நிறைந்திருக்கின்ற ஒரு சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகம் தான். அந்த சமூகத்தை சார்ந்தவங்க தான் இன்னும் பின்தங்கிய நிலையில் இருக்காங்க. குறிப்பிட்ட சில சமூகங்கள் எல்லாமே தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதிகளில் பெரும்பான்மையானவர்களாக இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுவதும் நம்ம கணக்கீடு செஞ்சு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 20 விழுக்காடு மக்கள் ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் தான் இருக்காங்க. அந்த சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் தலைவராக வந்தார்னா தான் அவங்களுடைய பிரச்சனை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளையும் அவங்க கவனிக்க முடியும் அப்படிங்கிற கோட்பாட்டை வச்சிருந்தார். அந்த அடிப்படையில் அந்த அமைப்பு அடுத்தடுத்த கட்டத்துக்கு பிறகு ஒரு 96, 97ஆம் ஆண்டுக்கு பிறகு அந்த அமைப்புக்கு ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க ஆலப்பாக்கம் முருகேசன். இவர் கடலூர் மாவட்டம், கடலூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஆலப்பாக்கம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர். BA பொருளாதாரம் படித்தவர். ஒரு அமைப்பின் தலைமை பொறுப்புக்கு தேவையான அனைத்து குணநலன்களையும் பெற்றிருந்தவர் ஆலப்பாக்கம் முருகேசன். இவர் தான் அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கார். ஒரு கட்டத்தில் சிறைக்கு போயிடுறாரு. சிறையிலிருந்து பிணையில் வெளியில் வந்ததுக்கு பிறகு 2000ஆவது ஆண்டு ராஜகுமார் கடத்தப்பட்ட அந்த நேரத்தில் வீரப்பன் குழுவினரோடு அந்த அமைப்பு சேர்ந்திருக்குது. இவரும் அங்கே போகிறாரு. வீரப்பன் உள்ளிட்ட வீரப்பன் குழுவினருக்கும் தமிழ்நாடு விடுதலைப்படை என்கின்ற அந்த அமைப்பு, இந்த ரெண்டு அமைப்புக்குமே தலைமை பொறுப்பாக இந்த ஆலப்பாக்கம் முருகேசன் தான் பொறுப்புக்கு வர்றாரு. இவரை இவங்களுடைய அமைப்பைச் சேர்ந்த தோழர்கள், அதாவது தமிழ்நாடு விடுதலைப்படை அமைப்பைச் சேர்ந்த தோழர்கள் தலைவராக தேர்ந்தெடுத்த போது வீரப்பனும் அதை ஆமோதிக்கிறார். அவர் குழுவில் இருந்த சேத்துக்குழி கோவிந்தனும் தங்களுடைய அமைப்பை இனிமேல் ஆலப்பாக்கம் முருகேசனுடைய வழிகாட்டுதலின்படி தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு கள சூழல், அதாவது இந்திய இராணுவம், கர்நாடகா போலீஸ், தமிழ்நாடு அதிரடிப்படை போலீஸ் இப்படின்னு 3 பக்க தாக்குதலையும் சமாளிக்க முடியாத ஒரு கட்டத்தில் அந்த அமைப்பு வெளியில் வந்துடுது. இந்த ஆலப்பாக்கம் முருகேசன் இவருடைய ஆரம்பகால வாழ்விலிருந்து வீரப்பன் காடுகளுக்கு போனது, வீரப்பன் காடுகளில் நாங்கள் எப்படி வாழ்ந்தோம், அங்கே வீரப்பன் சேத்துக்குழி கோவிந்தன் இவங்க 2 பேருக்குமான இணக்கம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதை பற்றி எல்லாமே ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. இந்த நேர்காணல்கள் தொடர்ந்து 5 பகுதியாக வரும். தொடர்ந்து பாருங்கள். நன்றி நண்பர்களே.
நான் இந்த ஆலப்பாக்கம் தான். இதுதான் இப்போ நீங்கள் என்னோட பேசுகிறது என்னுடைய வீடு, எங்கள் இடம் தான் அது.
சரி தோழர்.
நான் இந்த ஊர் தான் பிறந்தது.
சரி
நான் 1962 என்னுடைய பிறந்தது.
சரி.
இப்போ எனக்கு வயசு 64. 62 ஜனவரி 15 சரியாக தமிழ் மாதம் வந்து தை பொங்கல் 1ஆம் தேதி நான் பிறந்த நாள்.
தை முதலாம்.
நான் முதல் நாள் பிறந்தது.
சரி தோழர்.
நான் இந்த 5ஆம் வகுப்பு வரைக்கும் இங்கே தான் எங்கள் ஊர்லேயே படித்தேன்.
ஆலப்பாக்கம்
ஆமாம், அரசு ஆரம்ப பள்ளியில் படித்தேங்க. அதன் பிறகு சிதம்பரம் நந்தனார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தேங்க.
பல புரட்சியாளர்களை உருவாக்கின பள்ளி.
ஆமாம், நிச்சயமாக இந்த பகுதி முழுக்க பெரும்பாலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலெழும்பி வருவதற்கு மிகப்பெரிய துணையாக இருந்தது அந்த பள்ளி தான் இருக்கும் சொல்ல முடியும். ஏன்னா அந்த விடுதி அங்கேயே இருக்குது, இலவச உணவு, தங்கும் வசதி எல்லாமே சுவாமி சகஜானந்தா அவர்களால் கட்டப்பட்டது, உருவாக்கப்பட்ட பள்ளி அது. அதிகமாக அதில் வந்து தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் அதிகம் தங்கி படிப்பதற்கும், அது பொதுவாக கிராமப்புறங்கள்லேருந்து போய் தங்கி படிக்கிறதுக்கும் மிகப்பெரிய வசதியான ஒரு நிறுவனம் அது. நல்ல நிறுவனம்.
உதவியா இருக்கிற
அங்கே பெரிய ஒழுக்கம் அதிகமாக நிரம்பி இருந்தது.
படிக்கிற மாணவர்
படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒழுக்கம் நிறைந்த ஒரு பகுதியாக வந்து அன்றைக்கு இருந்த ஆசிரியர்கள் அன்றைக்கி நல்லா சிறப்பாக எங்களை வழி நடத்தினாங்க. அப்புறம் 11, 12 பக்கத்தில் ராமகிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்தேன். அதில் தொடர்ச்சியாக தேர்ச்சி பெற்று அப்புறம் கடலூர் தேவனாம்பட்டினம் பெரியார் கலைக்கல்லூரியில் கல்லூரி பொருளாதாரம் படித்தேன். நான் பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தேன். படிக்கும்போதே எனக்கு வந்து பல்வேறு அமைப்புகளில் எனக்கு தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டேன். எனக்கு நந்தனா ஸ்கூலில் படித்தது வந்து என்ன, அங்கே எனக்கு கொஞ்சம் அழுத்தம் அதிகம். அதுலேருந்து கொஞ்சம் சில என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர், அவங்க பெற்றோர்கள்லாம் பெரியாரிஸ்டில் இருந்தாங்க எல்லாம்.
காலங்காலமாகவே புரட்சியாளர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி
ஆமாம், அந்த ரொம்ப சமய கட்டுப்பாடுனா எங்களுக்கு காலைல எழுந்திரிச்சா நிச்சயம் எல்லாருக்கும் நெத்திலையும் பட்டம் இருக்கணும். அந்த பள்ளியோட இதுக்கு கட்டாயம்.
அதனால்
ஓடிக்கிட்டு இருக்கும்போதே பட்டையை சுண்ணாம்புல இழுத்து விட்டால் ஒரு 2 அடி கம்மி அப்படிங்கிற அளவுக்கு அந்த பள்ளியுடைய அடிப்படையாக அவன் என்னவா படிக்கிறானோ இல்லையோ முதல்ல நெத்தியில் விபூதி இருக்கணுங்கிற அந்த கட்டாயம் இருந்தது ஒரு நேரத்தில். அதெல்லாம் எனக்கு ரொம்ப முரண்பாடு. சின்ன வயசில் ஏதோ தெரியல, அப்புறம் இதாச்சு. எனக்கு எங்கள் ஊரில் நான் சின்ன வயசில் இருக்கும்போதே எனக்கு முன்னோடியாக இருந்த கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கடவுள் மறுப்பை பற்றி கடுமையாக பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. அதெல்லாம் உட்காந்து கேட்பேன் நான். என்னுடைய சக மாணவர்கள் இப்போ அந்த அந்தனா ஸ்கூலில் படிக்கும்போது அவங்க பெற்றோர்கள்லாம் வருவாங்க. அவங்களும் வந்து என்னடா இதுமாரி நெத்தி போனால் பட்டையை விட்டு சின்ன வயசில் அப்படின்னு கேட்பாங்க. என்னுடைய அப்பாவும் வந்து அவருக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனால் நான் நெத்தியில் பட்டை விடுறது விரும்ப மாட்டார்.
அதனால வீட்டுக்கு வந்தால் நெத்தியில் அந்த பழக்கம் வீட்டு பட்டோடா திட்டுவார். என்னடா பட்டை ஒரு அடிச்சு ஒரு முறை அடிச்சிட்டார், இதெல்லாம் அங்கேயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தில் வச்சுக்க, இங்கே வர இங்கெல்லாம் ஏன்டா அவனுக்கு தேவையில்லை, சாமியாராக போயிட்டேன்னு கேட்பார் என்ன.
சரி, பள்ளிக்கூடத்தில்
அது எனக்கு ஒரு நல்ல ஒரு இது, எங்கள் அப்பா எனக்கு நல்லா கைட் பண்ணியிருக்காரு அப்படின்றத இப்போ நான் நினச்சி பெருமைப்படுறேன் நான்.
சரி சரி.
அதே மாதிரி இந்த கழுத்தில் கயிறு கட்டுறது, இந்த கழுத்து கையில் இது கட்டுறதெல்லாம் அவர் சுத்தமாக பிடிக்காது அவருக்கு.
மத அடையாளங்கள்
எந்த அடையாளத்தையும் எனக்கு விரும்ப மாட்டார். ஆனால் அவருக்கு மற்றதெல்லாம் பெருசாக ஒன்றும் பொது அறிவெல்லாம் இருக்குன்னா என்ன இல்லை என்கிட்ட. ஆனால் இயல்பாக எனக்கு அப்படி வளர்த்தார்.
அது 90% மக்கள் நாத்திகர்கள் தான்.
ஆமாம்,
அந்த அடிப்படையில் அவரும் இந்த அடிப்படை வாதங்களை எல்லாம் விட்டு விலகின்றவர்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
அதன் பிறகு கல்லூரி படிக்கும்போது எனக்கு நிறைய வெளி தொடர்புகள் நிறைய இருந்தது. இங்கே வந்து தாழ்த்தப்பட்ட ஒரு எங்கள் பெரிய கிராமம் இது எங்களுக்கு.
ஆலப்பாக்கம்
ஆமாம், அதிகமாக வந்து தாழ்த்தப்பட்டவர்களை பெரும்பகுதி வசிக்கக்கூடிய பகுதி, தலித்துகள் தாங்க அதிகமாக. எங்களுக்கு முன்னோடியாக இங்கே அம்பேத்கர் மன்றம் அப்படி இப்படின்னு நிறைய இருந்தது. இப்போ அதனுடைய தாக்கம் என் மனசுக்குள் நிறைய இருந்தது. அப்போ கல்லூரி போகும்போது வெளியில் அந்த அமைப்புகள், புரட்சிகர அமைப்புகள், இளைஞர் அமைப்புகள் நிறைய வருவாங்க. யார் வந்தாலும் என்னை அடையாளம் காட்டுவாங்க, அவர்கிட்ட பேசுங்க. என்னுடைய இங்கே நட்பு வட்டங்கள் எல்லோரும் பசங்கள்லாம் வருவாங்க. அப்போ நம்ம வீட்டில் வந்து தங்கி பேசுவாங்க, கொள்வாங்க, வெளியில் போய் உட்காந்து பேசுவோம். அது மாதிரி இருக்கும்போது நான் இந்திய மக்கள் முன்னணி IPF Vinod Mishra தலைமையில் இயங்கின அந்த இயக்கத்தோடு சேர்ந்து அவங்களோட நீண்ட காலம் பணி செஞ்சேன். 84, 85 கல்லூரி படிக்கும்போதே அவங்களோட அதிக பழக்க வழக்கம்.
தொடர்பு வந்துடுது.
அவங்க நிறைய வகுப்பெல்லாம் உட்காருவோம், போயிட்டு பேசுவாங்க. அந்த காலகட்டத்தில் 87 வந்து சாலை மறியல் போராட்டம், வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டம் நடந்ததுங்களா, வன்னியர் சாலை மறியல் போராட்டம் 87 செப்டம்பர் மாதம்.
7
அதில் எங்கள் தெரு முழுக்க ஒரு 400 வீடுகள் எரிக்கப்பட்டது. மற்ற அந்த வன்னியர் சமூகத்தினால அது தனிநபர் பிரச்சனை தான் அது. அவங்க அவரை கொல்ல வரணும்னு முயற்சி எடுத்து உள்ளே வரும்போது அவர் தடுத்து நிப்பாட்டி அடிச்சிடுறாங்க.
ஒரு சமூகத்தை சேர்ந்தவர் இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர்
ஆமாம், அடிக்க இங்கே இரவு அப்போ ஒரு பெரிய இதை வெவ்வேறு ஊர்லாம் வீடுகள்லாம் எரிக்கப்பட்டிருக்கு.
அந்த நேரத்தில்
ஆமாம், பட்டாம்பாக்கம் இந்த பண்ருட்டி பக்கம்லாம் வீடுகள் எரிக்கப்பட்டிருக்கு, தலித்துடைய வீடு நிறைய எரிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து நம்ம ஊர்லேயும் அப்படி நடந்துருமோன்னு சொல்லிட்டு எல்லாம் விழிப்பாக ரோட்டு சாலைகளில் மக்கள்லாம் கூடி குழுமி பேசிக்கிட்டு இருப்பாங்க இரவு முழுக்க.
ஒரு பாதுகாப்புக்காக
ஆமாம், அதில் நானும் எப்பவுமே அந்த மக்களோடு சேர்ந்து நின்று இருப்பேன். என்ன சொல்லப்போனால் அந்த சமயத்தில் நான் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்த மாதிரி நான்
இருந்திருக்கு.
இருந்தேன். அப்போ அவர் இங்கே ஒருத்தர் மேலே ஒரு வன்மத்தினால அவரை இதை செய்ய வராங்க. வந்த ரெண்டு பேரும் மாட்டிக்கிறாங்க. மாட்டினோடனே எல்லாம் சேர்ந்து இளைஞர்லாம் சேர்ந்து அடிச்சு விட்றாங்க அவரை. அது ஒரு காட்டு தீ மாதிரி செய்தி போய் அவரை கொன்னுட்டாங்கன்ற மாதிரி செய்தி அங்கே போகுது.
அந்த தரப்புக்கு
ஆமாம், அவங்க ஏற்கனவே நம்ம ஊர் மேலே எல்லாருக்கும் ஒரு கோபம் இருக்குது இங்கே. ஏன்னா எல்லாத்துக்கும் எதிராக கூலி போராட்டம் போது தன்னெழுச்சியான போராட்டங்கள் நடத்தின பகுதி இது.
இது
ஆமாம், தன்னெழுச்சியை எந்த வெளியிலேருந்து எந்த கட்சி சார்பாகவும் இல்லாமல் எந்த அழுத்தமும் இல்லாமல் தன்னெழுச்சியாகவே கூலி போராட்டம் நடத்தப்பட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்குங்க. அதில் வந்து அறுவடைலாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு நிப்பாட்டி நிறைய பாதிப்புலாம் முதலாளிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நில சுவான்தார்கள்லாம் பாதிக்கப்பட்டு அவங்கெல்லாம் எங்களை போய் தவறாக வெளியில் போய் செய்தி சொல்கிறது, இந்த ஊரில் அங்கே வாழ முடியல போகல அப்படி இப்படின்னு சொல்கிறது கொள்வது இதுதான். மற்றபடி நாங்கள் ஒன்றும் யாரும் மேலே இங்கே இதெல்லாம் கிடையாது.
வன்மத்தோடலாம் போடல,
ஆனால் அந்த இடஒதுக்கீடு அந்த போராட்டம் அவங்களுக்கு ஒரு வடிகாலாக எங்கள் ஊர் மாட்டிக்கிச்சு. நமக்கு இது ஒரு சமயம் பயன்படுத்திக்கலாம் சொல்லிட்டு வந்து இது பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 400-500 வீடுகள் எரிச்சிட்டாங்க, தீ வச்சுட்டாங்க.
தீ வச்சிடறாங்க. நீங்கெல்லாம் பாதுகாப்பாக இருந்த சூழலும் நடந்திருக்கலாம்.
பகலில் தான் அவங்க இருக்காங்க. பகலில் அந்த 2 பேரும் மீட்டு எடுத்துன்னு போகிறாங்க போலீஸு. போன அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நிற்கிறாங்க. வந்து எதிர்பார்க்கவே இல்லை யாரும். அப்போ எங்கள் தகவல் தொடர்பு எங்களுக்கு இல்லை, வாய்ப்பு இல்லைங்க.
வாய்ப்பில்லை.
அதன் பிறகு நாங்கள் சண்டை போடுறோம் போகிறோம், முடியல. ஒரு 400-500 வீடுகள் எரிஞ்சு போச்சுங்க. அந்த சமயத்தில் நான் எனக்கு ஒரு மனசுக்குள்ளே என்னடா அது இப்படின்னா நம்ம இருந்த ஊரே அழிக்கப்பட்டுச்சேன்னு சொல்லிட்டு மன வருத்தத்தில் ரொம்ப வேதனையில் இருந்தோம். இந்த சமயத்தில் அதுக்காக நாங்கள் மாற்றாக நாங்கள் இங்கே உள்ள மற்ற சமூகத்துக்காரங்கெல்லாம் எங்கள் ஊரில் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் நம்ம சண்டை கண்டை போடணும் கொள்ளணும்லாம் அதெல்லாம் நாங்கள் வைக்கல, வேண்டாம், அவங்களாம் இருந்தால் போகிறாங்க சார், அவங்கள எதுவும் டிஸ்டர்ப் நாங்கள் பண்ணல.
இல்லை,
நாங்கள் என்ன காரணம்னா, அந்த நான் இந்திய மக்கள் முன்னிலையில் இருக்கும்போது நான் பொதுவாக அந்த வர்க்க பார்வை நம்மகிட்ட இருந்தது. அதனால் வந்து அந்த சாதி அவங்க கையாண்ட மாதிரி நம்ம கையாளக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரி இருக்கிறவங்க மேலே ரொம்ப சிறுபான்மை, ஒரு 50 வீடு தான் இருப்பாங்க, ரொம்ப எளிய நிலை, ரொம்ப மோசமான வாழ்நிலையில் இருக்கவங்க தான், பெரிய வசதியான பணம் யாரும் கிடையாதுங்க.
அவங்க மேல தாக்குதல் நடத்தினாலும் பயம் இல்லை.
இல்லை இல்லை, அது நடந்துடக்கூடாது என்பதில் நம்ம தடுத்து நிப்பாட்டி சரியாக உறுதியாக நின்று அந்த வேலை செஞ்சு கொடுத்தோம். பாதுகாப்பாக அவங்கள கூட்டே சொன்னோம், நீங்கள் பாதுகாப்பாக இருந்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூட்டம் நடத்துவோம், கூட்டத்தெல்லாம் வருவோம், உட்கார சொல்லுவோம், உட்காருங்க நீங்களும் உட்காருங்க பேசுவோம்னு சொல்லிட்டு. அந்த செய்தியை எக்ஸ்போஸ் ஆனாலும் ஆகட்டும், நம்ம எதை ரகசியம் பேசினாலும் அவங்க சொன்னால் கூட சொல்லிட்டோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவங்கள மாதிரி எதுவும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம சரியாக இருந்தோம். அது என்ன காரணம், நான் இந்திய மக்கள் முன்னிலை ஏற்கனவே இருந்ததுனால அந்த மார்க்சிய சித்தாந்தங்கள் நம்ம படித்ததுனால வர்க்க பார்வை நம்மகிட்ட இருந்தது. அவரை மட்டும் எல்லாருமே நாங்கள் சொந்தமாக நெருக்கமாக பழகுவோம், அது ஒரு பக்கம் நமக்கு இருந்ததுங்க. இந்த சூழலில் தான் நான் இளைய பெருமாள்
காங்கிரஸ் எம்பி
காங்கிரஸ் எம்பி, அவர் காங்கிரஸை விட்டு வெளில விலகி வந்துட்டு அறிக்கையெல்லாம் விட்டார். 40 ஆண்டுகள் நாயாக உழைச்சேன், என்னை மதிக்கலை. ஏன்னா அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பொறுப்பு கொடுத்துருந்தாங்க. அதை அவர் கொஞ்ச நாள்லேயே அவரை எடுத்துட்டாங்க திருப்பி.
ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து அந்த பொறுப்புக்கு வந்தவர் அவர்தான்.
அவர் தான் வந்தாருங்க முதல் முதலாக தமிழ்நாட்டில். ஆனால் அவரை தூக்கிட்டாங்க அவரை. அதுக்கு காரணம் காங்கிரஸ் வந்து சாதிய வாதிகள்லாம் அவர் அளவுக்கு அவருக்கு இங்கே செயல்பட முடியாது என்பதை ரொம்ப அழுத்தம் கொடுத்து அதை எடுத்தாங்க அன்னைக்கு. அதனாலே மனசை வருத்தப்பட்டு எல்லாருக்கும் பேசிகிட்டு இருப்பார், மேடைகள்லாம் பேசுவார். அப்போ அவரோட நம்ம கொஞ்சம் இணைஞ்சு செயல்பட்டோம். அந்த வீடு எரிக்கப்பட்ட போது இங்கே எனக்கு தெரிஞ்சு அந்த காலகட்டத்தில் இந்த மக்களுக்கு தலைமை ஏற்பதற்கு அவர் தான் இங்கே இருந்தார். பக்கத்தில் தான் நமக்கு காட்டுமன்னார் கூடிய அவருக்கு இப்போ இந்த மாவட்டமும் கூட. அப்போ அவருக்கும் கூட செயல்பட்டு அவர் கூட போயிட்டு இருந்தோம். 2-3 ஆண்டுகள் அவர் கூட இருந்தேன். அப்புறம் அவருடைய செயல்பாட்டில் நமக்கு ஒன்றும் திருப்தியாக இல்லை. கடைசியாக போக போக ஒரு மிக மென்மையான பாதை, மென்மையான பாதைனா அதாவது கடவுள் தொண்டு செய்து சமூகத்தை விடுதலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அடிக்கடி பேசுவார். நீங்கள் சாமி கும்பிடுங்க, முருகனை வழிபடுங்க, ஒரு பொதுவான சீர்திருத்தவாதி மாதிரி சும்மா சீராக சிம்பிளாக. அதில் எனக்கு உடன்பாடு இல்லை எனக்கு.
சரியா வரல.
அப்போ அவர்கிட்ட நான் முரண்பட்டு பேசிகிட்டே வந்துட்டேன். நான் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், நான் சாக தயாராக இருக்கேன், இந்த சமூகத்துக்கு ஒரு தீர்வு வேணும், இவ்வளோ பாதிப்புக்கு பிறகு நீங்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டு போனால் இதில் எந்த மாற்றமும் பண்ண முடியாது, நான் நல்லா உங்கள்கிட்ட நான் வெளியேறுறேன்னு சொல்லிட்டு நான் வெளியே
அடித்தால் அடி வாங்கிட்டு தான் இருக்க முடியும்,
கால நீங்கள் அதான் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இது வந்து எந்த மாற்றத்தையும் ஒரு எதிரி மையத்தில் உருவாக்காது. மார்க்ஸ் தான் சொல்லுவார், எந்த சூழ்நிலையும் வந்து ஒரு வசதியை படைத்தவன் தன் நிலையை விட்டு கீழே இறங்க மாட்டான்னு சொல்லுவான். கடைசி வரைக்கும் இறங்க மாட்டான். அதுக்காக கடைசி வரைக்கும் போராடுவான் அவன். தன்னுடைய தகுதி நிலையை விட்டுறாமல் இருக்கிறது. அடுத்தவன் தோல் மேலே சவாரி செய்வது எளிமையான ரொம்ப சொகுசான விஷயம். அதை அவன் கடைசி வரைக்கும் பயணம் செஞ்சவன் கடைசி வரைக்கும் இறங்கி வர மாட்டான்னு சொல்லுவார்.
இழக்க மாட்டான்.
ஆக நீங்கள் சொல்கிறதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை விட்டு நான் விலகி வந்துட்டு நான் கொஞ்ச காலம் அவர் கூட நான் எழுத்து வேலைக்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சென்னையில் தங்க வைப்பார், எழுத்து வேலைக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அது எனக்கு மனசை இந்த வேலை செய்கிறதுக்கு நம்ம வரலன்னு சொல்லிட்டு நான் ஒரு உறுதியாக முடிவு, எனக்கு போராட்டம் அப்படிங்கிறதுல ரொம்ப. அப்போ நான் நிறைய நூல்கள்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இவர் சொல்லுவாருங்கள்ல, சேகுவாரா தான் சொல்லுவார், ஒரு போராளியாக வாழ்வதை விட இந்த உலகத்தில் சிறந்தது எதுவும் இல்லைன்னு சொல்லுவார்.
ஒரு போராளி வாழ்க்கையே உயர்ந்தது.
ஆமாம், ஏன்னா அவர் தான் ஒரு பேட்டி எடுப்பாங்க, நீங்கள் மருத்துவராக இருந்து இந்த சமூகத்துக்கு சேவை செய்யலாமே அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சொல்லுவார் அவர், 1000 மருத்துவர்களை காட்டிலும் ஒரு போராளியே சிறந்தவன் சொல்லுவார். ஏன்னா அவன் அனைத்து நோய்களுக்கும் தீர்வு சொல்கிறான். இந்த சமூக மாற்றத்தை நடத்தினா இந்த நோய்களுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு காண முடியும். அதனால் அவர் சொல்லுவார், 1000 மருத்துவர்களை காட்டிலும் ஒரு போராளியே சிறந்தவன் சொல்லுவார். அப்போ இந்த கருத்துக்கள் நமக்கு ஆரம்பத்திலே மனசுக்குள்ள ஆழ பதிஞ்சிருந்து எனக்கு. ஆக ஒரு போராளியாக இருக்கணும் அப்படிங்கிறபோது நம்ம தேட நிறைய அமைப்புகளில் நான் போய் பேசி பேசியெல்லாம் பார்த்தேன் போயிட்டு. எப்படின்னா ஒவ்வொருத்தரெல்லாம் கொஞ்சம் மழுப்பலான பதிலே சொல்லிட்டு இருந்தாங்க இந்த விஷயத்தில். அப்போ என்னுடைய நெருக்கமான கோபாலகிருஷ்ணன் வழக்கறிஞர் சிதம்பரம் கோபாலகிருஷ்ணன் அடிக்கடி வருவார், பேசுவார். அப்போ வழக்கறிஞர் ராமதாஸ்னு ஒருத்தர், மயிலாடுதுறை ராமதாஸ் தெரியும், அவர் தமிழ் இன விடுதலை கழகம்னு வச்சிருந்து நடத்திருந்தார். அந்த கூட்டங்களுக்கெல்லாம் போயிட்டு மாநாட்டுக்கெல்லாம் நாங்கள் அங்கேயே இருந்து வேலை செஞ்சு கொடுத்துருக்கோம். அவர் கூட இருந்து பயணம் செஞ்சுருக்கேன்.
அப்போ என்னை வந்து இளைஞர்கள் அமைப்பெல்லாம் என்னை வச்சுருந்தாங்க, அதில் கூப்பிட்டு இருந்தாங்க. அதில் நான் மேடையிலையும் அவர் நிறைய மாநாட்டிலையும் பேசியிருக்கேன் அவர் கூட. எனக்கு கொஞ்சம் வேகமாக துடிப்பாக வேலை செய்கிறோம் அப்படிங்கிறதுனால அப்படி இருந்தோம். அப்புறம் இந்த ஐபிஎஃப்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் விலக ஆரம்பிச்சேன். அவங்க 89 தேர்தலில் வந்து ஏற்கனவே அவங்க தேர்தல் பாதை, திருடர் பாதை, மக்கள் பாதை, புரட்சி பாதைன்னு சொன்னவங்க. இதை பல ஊர்களில் நாங்கள் பாட்டு பாடி மேலே அடித்து பாட்டு பாடி மக்கள்கிட்ட அந்த கருத்தெல்லாம் கொண்டு போய் வச்சு சொல்லிகிட்டு இருக்கோம்.
கலை நிகழ்ச்சியாகவே கொண்டு போய்
கலை நிகழ்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கோம். நாங்கள் எல்லா ஊருக்கும் போவோம். நாங்கள் பகுதி எல்லாரும் போய் இங்கே எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் திரைப்பட பாடலே போட மாட்டோம், நாங்கள் தான் பாடுவோம். அப்படி ஒரு கட்டமைப்புங்க இந்த ஊருக்குள்ளே வச்சுருந்தோம். நாங்கள் இந்த பகுதி முழுக்க வச்சுருந்தோம். ஒரு 15-20 கிராமம் இதில் இருந்ததுங்க. அப்படின்ட்டு திரைப்பட பாடலை பயன்படுத்த மாட்டோம், எந்த நிகழ்ச்சியாக சரி. அது இயக்க பாடல்கள், புரட்சிகர பாடல்கள் தான் பாடுவோம். அந்த சமயத்தில் அப்புறம் விடுதலை புலிகளுடைய பாடல்கள் நிறையா வந்து இருந்து அதையும் பாடுவோம். அது ஒரு எங்களை மிக மகிழ்ச்சியாக ஒரு பெரிய களத்தில் நிற்கிற மாதிரி எங்களுக்கு மகிழ்ச்சி அதை செய்கிறது. இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டுட்டு போனோம். மக்களும் அதுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அப்போ ஏன்னா மக்கள்லாம் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருந்ததுனால இந்த வீடு எரிச்சி அந்த மாதிரி சாதி ரீதியாக பாதிக்கிறது நம்ம சொல்கிற கருத்துக்களுக்கெல்லாம் பெண் வந்தாங்க. அவங்க சரி ஒரு நமக்கு ஒரு புதிய வழிகாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் தான் நான் வந்து
இந்த நேரத்தில் தான் வினோத் மிஸ்ரா தலைமையிலான எம்எல் மூவ்மெண்ட்
அதை விட்டு நான் வெளில வந்துட்டேன். அவங்கள விட்டு வந்துட்டேன்.
அவங்க அரசியலுக்கு வர்றாங்க.
அவங்க 89ல் தேர்தல் பாதை சொல்லிட்டு தேர்தல் நின்னாங்க. அவங்க ஒரு 5-6 எம்பி வந்தாங்க. மேற்கு வங்காளத்துலேயும் வந்தாங்க, எங்கே வந்தாங்கன்னு நினைக்கிறேங்க. ஒரு 6 எம்பி அப்போ 89 தேர்தலில் நின்னாங்க. அதில் கொஞ்சம் முரண்பட்டு அப்புறம் அந்த தேர்தலுக்கு எனக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். திரும்பி பிரச்சாரத்துக்காக சும்மா வந்துட்டு போங்க அப்படின்னா இது ஒரு நம்ம யுத்தியாக பயன்படுத்துவோம், நம்மளோட அரசியலை கொண்டு போவதற்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்காக ஒத்துக்கிட்டு போனால் அப்புறம் அதன் பிறகு அவங்க தொடர்பு நான் துண்டிச்சுக்கிட்டேன் வேணான்னு சொல்லிட்டு. என்ன காரணம், அதுக்கு இடையில எங்கள் தோழர் லெனின் என்கிட்ட வந்துட்டு இருக்கார். வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் முதல்ல பேசுகிறார், அதன் பிறகு அவர் தொடர்ந்து லெனின் வந்துட்டு இருக்கார். லெனின் வரும்போது தான் எனக்கு தமிழரசன் தோழர் இறந்துட்டார் அந்த 87ல். அந்த ஒரு தாக்கம் நம்ம மனசுக்குள்ளே நிறைய அவரை பற்றி செய்திகள் படித்து படித்து வச்சுருந்தோம். இறந்தோடனே ஒரு பெரிய கனவு நாயகன், நமக்கு பெரிய கனவு கண்டோம், இப்படி ஒரு தலைவர் வரணும் தமிழகத்துக்கு தேவைன்னு நினச்சிட்டு போகும்போது இறந்தார செய்தி பெரிய ஈட்டியாக இருந்துச்சு நமக்கு.
ஏன்னா அந்த காலகட்டத்தில் 87 வன்னியர் சங்கம் உருவாகி அந்த போராட்டம் நடக்கும்.
ஆமாம், இதுவும் அதெல்லாம் ஒரே டைம் ஒரே நேரத்தில் வந்தது தாங்க.
அவர் இறந்த பிறகுதான் அந்த பிரச்சனை பெருசாக வருது.
ஆமாம், இந்த பிரச்சனை வந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்படி ஒரு ஒரு தமிழகத்துக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார்னு நினச்சோம் நம்ம. ஒரு அரசியல் நாம் படிச்சுட்டு ஏற்கனவே இப்போ தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டு படிச்சுட்டு அந்த தொடர்புலாம் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். அப்போ இறந்தார்ன்ற செய்தி ரொம்ப இடியாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் லெனின் தோழர் வந்தார் எங்களோட, லெனின்கிட்ட பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ எனக்கு உள்ளே இருந்த அந்த கொஞ்சம் நஞ்சம் இந்த சாதிய தன்மையான வெறித்தனம் அப்படிங்கிறதெல்லாம் சுத்தமாக இல்லாமல் நம்ம இதுக்கு அடிப்படை காரணம் ஒன்று இருக்குது.
ஒவ்வொரு ஊர்லேயும் நாங்கள் போய் ஆய்வு பண்ணுறோம். அங்கங்கே அந்தந்த ஊரில் அந்தந்த மேல் சாதியில் இருக்கிறவங்க வர்க்க ரீதியாக உழைக்கிறவனுக்கு அந்த கோபம் இல்லை. அவனை உருவாக்குறவன் பூரா அந்தந்த ஊரில் இருக்கிற முதலாளிகிட்ட தான் உருவாக்கி வச்சிருக்கான். பணக்காரன் தான் உருவாக்குறான்.
கீழ்நிலையில் இருக்கிற யாருக்கிட்டையும் சாதிய பாகுபாடு இல்லை. மேல
அவனுக்கு அந்த அளவுக்கு வெறித்தனம் கிடையாதுங்க. அந்தந்த ஊரில் இருக்கிற பணக்காரன் அவர்களை அந்த இதை உருவாக்கி பயன்படுத்தி அவர்களை தனக்கு கீழே வச்சுன்னுங்கிறதுல அரசியலாக ஒரு புத்தியை கையாண்டிருக்காங்கிறது நம்ம தெரிஞ்சு போச்சு. எங்கள் பக்கத்து ஊர்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் ஒரு சுத்த ஆய்வு பண்ணோம். நான் லெனின் தான் பைக்கில் போய் சுற்றுவோம், நம்ம ஒரு ஆய்வு பண்ணுவோம்னு சொல்லிட்டு நிறைய ஊர்களில் போய் பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் நாங்கள் பார்த்து பேசியிருக்கோம். அவர் வந்து சரியான தோழர் லெனின். ஆனால் இன்றைக்கி நிறைய தோழர்கள்ட்ட அந்த பார்வை குறைவாக இருக்குது. தான் பிறந்த சமூகத்தை விட்டு கொடுக்காம புரட்சி பண்ணணும்னு நினைக்கிற தோழர்கள் நிறைய பேர் இன்றைக்கி இருக்காங்க.
வந்துட்டாங்க.
ஆமாம், நிறைய கம்யூனிசம் பேசுகிறவங்களும் சரி, தமிழ் தேசியம் பேசுகிறவங்களும் சரி, அந்த இதுலேருந்து இறங்கி வர மறுக்கிறாங்க இன்னைக்கு.
அவங்க சார்ந்த ஜாதிகள் இருக்கு
ஆமாம், ஆனால் நான் பேசுகிற விடுதலையும் அவங்க பேசுகிற விடுதலையும் ஒன்றும் இல்லை. நான் என்னுடைய அடிப்படையே மனித உரிமைகளே இல்லாமல் ஒரு சமூகத்தில் பிறந்து நம்ம இந்த சமூகத்தை விடுதலை செய்யணும்னு நினைக்கிறோம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, தன்னுடைய அந்த விட்டு கொடுத்துடக்கூடாது, இறங்கி வந்துட முடியாத அளவுக்கு அவங்க நிற்கிறாங்க. இது ரெண்டும் ஒன்றா இருக்க முடியாது, ரெண்டு பேருடைய போராட்டமும் ஒன்றும் இல்லை. ஆனால் அதை புரிஞ்சிக்க மாட்டாங்கிறாங்க. இப்போ நம்ம தோழமையாக செய்கிறோம், போகிறோம், வர சாப்பிட்றோம், ஒன்றா இருக்கோம், பேசுகிறோம், கலந்து ஒரு பிரச்சனையில் தலையிடுறோம். ஆனாலும் கூட சாதி சிக்கல்னு வரும்போது அவங்க கொஞ்சம் வேறுபட்டு தான் மனசுக்குள்ளே அந்த அதான் சொல்லுவார் மார்க்ஸ் சொல்கிறது தான், எந்த ஒரு சொல்லுக்கும் செயலுக்கு பின்னால் வர்க்க நலன் ஒளிந்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவார்.
மறைமுகமாக.
ஆமாம், எந்த ஒரு சொல்லுக்கும் செயலுக்கு பின்னால் அவரவர் வர்க்க நலன் ஒளிந்து கொண்டே இருக்கும்னு சொல்லுவார். ஏதாவது ஒரு வடிவத்தில் அது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். இங்கே வந்து சாதி நலன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம நிறைய பார்க்குறோம். நிறைய தோழர்கிட்ட பேசும்போது அது தெரியுது. ஆனால் நான் என்னை விடுதலை செய்து கொள்ளணும்னு நினைக்கிறதும் அவர்கள் என் மீது சவாரி செய்யணும்னு நினைக்கிறதும் ரெண்டும் ஒன்றும் இல்லை, ரெண்டும் ஒன்று கிடையாது. அப்படிலாம் தெளிவாக இருக்கேன். ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்க மறுக்கிறாங்க. அது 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 அந்த புரிதல் வரும்போது தான் இன்னும் தோழமைக்கான நெருக்கம் அதிகரிக்கும். நமக்கான கருத்து நம்ம வெளிப்படையாக பேசிக்கொள்வதற்கும் ஒரு ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுப்பதற்கும் தமிழ் தேசிய விடுதலைக்கான ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுப்பதற்கும் பெரிய துணையாக இருக்கும். அதை வந்து அவங்க புரிஞ்சிக்கணும். நீண்ட காலமாக ஒடுக்கப்பட்ட நான் என்னை விடுதலை நேசிப்பதும் நீங்கள் மேலே சவாரி செஞ்சதற்கு கீழே இறங்க வர முடியாது, அதுக்காக நான் போராடுவேன்னு சொல்கிறதும் ரெண்டும் ஒன்றும் இல்லை. அதை வந்து அவங்க புரிஞ்சிக்கணும் அந்த விஷயத்தில். இது வந்து மேலநாட்டு இலக்கியம் நிறைய வரலாற்று ரீதியாக மேலநாட்டு போராட்டங்கள்லாம் பார்க்கும்போது அவங்க வர்க்க பார்வை மட்டும்தான் அங்கே. அதனால் அவங்களுக்கு எளிமையாக ஒன்று கூடுதல் இருக்குது. வர்ணங்கள் கிடையாதுங்க, சாதி கிடையாது. வர்க்க பார்வை என்பதனால் எளிமையாக ஒன்று கூட முடியும். இங்கே நமக்கு வர்க்க பார்வை இருந்தாலும் கூட அதுக்கு தாண்டி இன்னொரு பார்வை நம்ம உடம்புக்குள்ளேயே ஒட்டிக்கிட்டு இருக்கு. சிந்தனையில் அழுக்கு படிஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ சாதிய பார்வை.
நான் இந்த சாதிய அடுக்குமுறைகளை பேசணும்னாக்கா இதை தவிர இதை ஒழிச்சு கட்டணும் என்பது அவங்க தடுமாறுறாங்க கொஞ்சம். அப்படி தோழர்கள் நிறைய பேர் நான் பார்க்குறேன். அதனால தான் நான் நினைக்கிறேன் இந்த தமிழ் தேசியம் கூட இன்னும் பின்தங்கி போவதற்கு மிகப்பெரிய காரணம் இந்த சிக்கல் தான்.
சாதி
ஆமாம், சாதி சிக்கல் தாங்க. இதில் வந்து அவர்கள் கொஞ்சம் சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்கனாக்கா, என்னுடைய பார்வையில் நான் படித்த வரைக்கும் இந்த சாதி என்பது பெரிய அடையாளம்லாம் கிடையாது. இன்னும் ஒரு 100 ஆண்டுகள் 150 ஆண்டுகளில் முதலாளித்துவம் உச்சபட்சமான வளர்ச்சியில் சாதியெல்லாம் காணாமல் போயிடும். 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி செருப்பு போட முடியாது, நாங்கள் செருப்பு போடுறோம்ல. இதை அனுமதித்து வந்து ஒன்று எங்களுடைய போராட்டம் உள்ளிருந்து வெளியிருந்தும் சொல்லுவாங்க. ஒரு கல் கூட உள்ளிருந்து தன்னை இருப்பு வச்சுக்கிறதுக்கு அது உள்ளுக்குள்ளும் போராடுது, வெளியிலிருந்தும் போராடுது, சிதைவுகள் ஏற்படாமல் பாதுகாத்துக்கு போராடுது.
ரெண்டு போராட்டம்
எல்லாத்துலேயுமே உள்ள ஒன்றும் வெளியிருந்து போராடின்னு தான் இருக்குது. அப்படி தான் நம்ம இது எல்லாத்தையும் பார்க்குறோம். இது வந்து 100 ஆண்டுகள் இன்னும் முதலாளி வளர்ச்சியில் எல்லோரும் செருப்பு போட்டால் தான் முதலாளிக்கு செருப்பு லாபம், உற்பத்தி பெருகும், அவனுக்கு லாபம் அடைய முடியும். அதனால் அவன் ஒரு பக்கம் தள்ளுறான், நம்ம ஒரு பக்கம் வேணும்னு நினச்சி செருப்பு நானும் போடணும்னு நினச்சி போராடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது ஒன்றா இணையதில்லை. இப்படி ஒரு இது இன்னும் கொஞ்ச காலம் தாக்கு பிடிக்கும். அதுக்காக தேசிய தகன விடுதலை போராட்டம் தான் நமக்கு அதிகரிக்க போகணும். அதை வர்க்க போராட்டத்தை இணைத்து கொண்டு செல்வதன் மூலமாக அப்படின்னு நினைக்கிறோம். இந்த காலகட்டத்துக்கு சாதியும் வர்க்கத்தையும் இணைத்து அதனுடைய விடுதலை பேசி அதை கூட தமிழ் தேசிய விடுதலை வென்றெடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதில் நிறைய தத்துவார்த்த ரீதியாக தோழர்கள் நிறைய அவங்க ஒவ்வொருத்தனையும் என்னுடைய அரசியல் முன்னிலைப்படுத்தி உன்னுடைய அரசியல் தனிநபர் அரசு தனிநபர்களுடைய தலைமையை முன்னிலைப்படுத்தி சில பேர் விலகி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி தமிழ் தேசிய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 20 அமைப்புகள் மேலே வந்துருச்சு, 20 25 மேலே வந்துருச்சு இருக்குங்க. ஆனால் எல்லோரும் யாரை எடுத்தாலும் தமிழரசனுடைய அரசியலை தாண்டி தான் அங்கே போகணும். அதை கை வச்சு பார்க்காம போக முடியாது, பேச முடியாது. தமிழரசன் அவ்வளோ ஆழமாக அந்த சமூகத்தை சிந்திச்சு அதுக்கான செயல்பாட்டாளராகவும் இருந்திருக்கார், வழி நடத்தியிருக்கார். அதுதான் தமிழகத்தை நிச்சயமாக எதிர்காலத்தில் கொண்டு போகக்கூடிய அரசியல் அதுவாக தான் இருக்குங்கிறது நான் உறுதியாக இருக்கேன். எனக்கு முழு நம்பிக்கை அதில் இருக்குது. எனக்கு தீர்வாகவும் ஆகும் தெளிவாக இருக்கும். நம்ம வந்து விஞ்ஞான பார்வையாக தான் பார்க்குறோம். சமூகம் எப்படி மாறி வந்துட்டு எப்படி அழியும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி மாறும் அப்படின்ட்டு நமக்கு ஒரு அறிவியல் பார்வை இருக்குது. சமூகத்தை எப்படி வெறும் கருத்தோட்ட வெறும் கருத்தியல் ரீதியாக உள்வாங்கிக்கல, ப்ராக்டிக்கலாகவே பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம். இது நான் இந்த அடையாளத்தோடு வந்து அப்போ தமிழ்நாடு விடுதலை படையில் லெனினோட சேர்ந்து பயணம் செஞ்சேன். லெனின் நான் மிகவும் போற்றத்தக்கக்கூடிய என்னுடைய சமகாலத்தில் இருந்த தோழர்களில் மிகப்பெரிய ஒரு சக்தி அவர் தான் அப்படி சொல்லுவேன். சிந்தனை, செயல்பாடு, உழைப்பு, சோம்பேறி, சோர்வுங்கிறத அவர் நான் பார்த்ததே இல்லை. எங்கே போனாலும் சரிங்க, ஒரு சைக்கிள் மிதிச்சுட்டு போனாலும் சரி தான், போய் எங்கேயோ உட்காரும் தொடர் வெயிலாக இருக்கும் உட்காரும் சொன்னால் அங்கே ஒரு புத்தகம் எடுத்துப்பார் கையில். இல்லை எனக்கு கொஞ்சம் சோர்வாக இருக்குது, நான் கொஞ்சம் படுக்கிறேன்னு சொன்னால் நான் படிக்கிறேன் நீ கேளு, இல்லை நீ படி நான் கேட்குறேன் அப்படின்னுவார்.
படிப்பார்.
படிப்பார். அப்படி ஒரு ஒரு உறவு. அந்த தோழமை என்ன அதான், எந்த நேரத்துலையும் நம்மளை சலிக்காமல் நம்மளுடைய தடம் புரளாமல் சிந்தனை தடுமாறாமல் பார்த்துக்கிறதுல அவர், நான் அவர் கூட என்னை வளர்த்தவர்லாம் சொல்லலாம். அப்படி தான் அவரை. என்னோட வயசு ஒரு வயசு கம்மி தான் இருந்தாலும் அவருக்கு குறைவு தான்.
உங்களுக்கு
குறைவாக இருந்தாலும் கூட கல்லூரி அவர் அந்த திருச்சி கல்லூரியில் படித்தார், கும்பகோணம். நான் அங்கே பெரிய கலைகளில் படித்தேன். அதனால் எங்களுக்குள்ள அந்த நல்லா க்ளோஸாக பழகிறதுல எந்த தடையும் இல்லை எங்களுக்கு, இல்லை. நல்லா தான், நல்லா தான். அதுக்கு எல்லா தோழர் சுந்தரம் இருந்தார், பெரிய சுந்தரம். தமிழரசனுக்கு அடுத்தபடியாக எங்கள் அமைப்பு வந்து அரசியல் ரீதியாக எங்களை வகுப்பில் எடுத்து அறிவுபூர்வமான விஷயங்களை பேசுவதற்கும் எங்களை வழிநடத்துவதற்கும் தோழர் சுந்தரம் நல்ல ஒரு பண்பாளர், ரொம்ப தாயுள்ளம் அப்படின்னு சொல்லுவோம்ல. தாயுள்ளம்னா எந்த இதுவும் கீறலும் ஏற்பட்டுறக்கூடாது பிள்ளைகளுக்குன்னு பார்க்குற தாய் மாதிரி. ஆமாம், அப்படி ஒரு மகத்தான மனிதர் சுந்தரம் இருந்தார். அப்புறம் மற்ற தோழர்கள்லாம் அன்றைக்கி இருந்தோம். அப்புறம் லெனின் 93 கடைசி டிசம்பரில் இறந்துட்டாருங்க, வெடிகுண்டு எடுத்துகிட்டு இறந்துட்டார் லெனின் நாங்கள் இருக்கும்போது தான் மற்ற இந்த காவல் நிலைய நிகழ்ச்சிகள், தாக்குதல் நிகழ்ச்சிகள் மற்ற எல்லாம் நடத்தி செஞ்சுட்டு இருந்தோம்.
விபத்து நடந்தது,
தொடர்ச்சியாக அவருக்கு வந்து இதை செய்யணுன்ற எண்ணம் இருந்தது. அவர் எடுத்த முடிவுகளில் முக்கியமான முடிவுனாக்கா, தமிழரசன் செய்ய முடியாமல் விட்டது காவிரி நீர் பிரச்சனை, கிருஷ்ணராய சாகர அணை உடைப்புக்காக நம்ம முன்முயற்சி எடுத்து அது தோல்வி அடைஞ்சு போச்சு. அந்த வங்கி கொள்ளையில் இறந்துட்டாருங்க.
இறந்த
அதை நாம் செய்யணும் அப்படின்னு ரொம்ப அடிக்கடி பேசுவார். அதை நம்ம செஞ்சு காட்டணும், நம்ம செய்யணும்னு சொல்லுவார்.
அவரு மனசுல இருந்துட்டு
ஆமாம், தோழர் செய்ய நினச்சி விடுபட்டு போனது நம்ம செய்வோம் அப்படின்னாரு. அது எல்லாத்துக்கும் நான் அவர் கூட நான் இணைஞ்சி பயணம் தொடர்ச்சியாக அவர் கூட தான் நான் ரெண்டு பேரும் பிரிய மாட்டோம், அதிகமாக பிரிய மாட்டோம். அவர் நட்பாக நல்லா ஒன்றா இருந்தோம். ரொம்ப தைரியமான ஆள் கூட, எந்த நேரத்துலையும் எதை கண்டும் கலங்காத அந்த பய உணர்ச்சி இல்லாத ஒரு நபருங்க. அப்படியே ஒரு பெரிய போராளி அவர். அவர் கூட பயணம் செஞ்சு அப்புறம் இறந்து போனால் நான் சிறையில் 94ல் நான் சிறைக்கு போயிட்டேன். அவரும் தொடர் இறந்துட்டாருங்க. இறந்த ஆமாம். அதன் பிறகு நான்லாம் சரி முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன் நான். நம்முடைய அமைப்பு சிதைஞ்சு போச்சு. ஏன்னா அவரை வந்து ஒருங்கிணைப்பு அந்த மாதிரி செய்வார் லெனின். நல்ல ஒருங்கிணைச்சு அந்த தொடர்களை எப்படி கொண்டு போகணுன்றதுல ரொம்ப தெளிவான ஒரு நபருங்க. அப்போ முடிவு பண்ணும்போது தான் ரொம்ப சிரமமாக இருந்தது. அதுக்கு அடுத்தது தான் அந்த சூழ்நிலையில் அப்புறம் அதுக்கு அடுத்த தலைமை வந்து தோழர் மாறன் அவராக வந்து அந்த தலைமையை எடுத்துக்கிட்டார். ஏன்னாக்கா தோழர்கள் நெருக்கு பக்கம் எல்லாம் கேட்டுக்கிட்டதின் அடிப்படையில் அவர் அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு ஒருங்கிணைப்பு செஞ்சு அந்த இயக்கத்தை அவர் கொஞ்சம் கொஞ்ச காலம் நடத்தி இருக்கார்.
ஒருங்கிணைப்பு.